அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னதுன்னா, அபிராமி பட்டரால் பாடப்பட்ட அபிராமி அந்தாதியின் பாடலும் அதனோட விளக்கமும் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முன் ஜென்மத்தில் நாம் செய்த கர்ம வினையின் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையில் நம் கஷ்டங்களையும் துன்பங்களையும் அனுபவித்து வருகிறோம். அந்த கர்ம வினைகள் நீங்கினால்தான் நம்முடைய கஷ்டங்களும் துன்பங்களும் நீங்கு என்று சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட கஷ்டங்களையும் துன்பங்களையும் நீக்குவதற்கு கர்ம வினைகளை குறைப்பதற்கும் பல பரிகாரங்களும் வழிபாட்டு முறைகளும் இருக்கிறது. அந்த வகையில் இந்த ஒரு பாடலை மட்டும் தினமும் கூறி வர அனைத்து விதமான கர்ம வினைகளும் நீங்கி நன்மைகள் உண்டாகும் என்று சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு தெய்வத்திற்கும் உகந்த ஒவ்வொரு பாடல்கள் உள்ளன. ஒவ்வொரு பாடலை நாம் பாடும் பொழுது அதற்கென்று தனியான பலன்கள் இருக்கும். அந்த பலன்களை நம்மால் பெற முடியும். அந்த வகையில் அம்பிகையை நினைத்து அபிராமி பட்டரால் பாடப்பட்ட பாடல்களின் தொகுப்புதான் அபிராமி அந்தாதி. நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைக்கும் இந்த பாடல் தீர்வு கொடுக்கும். என்ன பிரச்சனை இருக்கிறதோ அந்த பிரச்சனைக்குரிய பாடலை அம்மனை நினைத்து தினமும் பாடி வந்தால் அந்த பிரச்சனைகள் நீங்கும். அந்த வகையில் நம்முடைய கர்ம வினைகள் நீங்குவதற்கும் நம் வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்களும் துன்பங்களும் தீருவதற்கும் இந்த பாடலை பாட வேண்டும். இந்த பாடலை அனைவரும் தங்களுடைய வீட்டில் பூஜை செய்யும் பொழுது பாடலாம். அதைவிட மிகவும் குறிப்பு, ரோஹிணி, அஸ்தம், திருவோணம் போன்ற நட்சத்திரங்களில் பிறந்த நபர்கள் கண்டிப்பான முறையில் அம்பிகையை வழிபடும் பொழுது இந்த பாடலை நாம் பாட வேண்டும். இதோடு யாருக்கெல்லாம் சந்திர திசை நடக்கிறதோ அவர்களும் இந்த பாடலை பாடுவது மிகவும் சிறப்பு. மேலும் ஒரு சிலரது ஜாதகத்துல சந்திரன் தேய்பிறை சந்திரன் ஆகவும் அமாவாசை சந்திரனாகவும் இருப்பார். அப்படிப்பட்டவர்களுக்கு சந்திர பகவானால் பாதிப்புகள் ரொம்ப ஏற்படும். அந்த சூழ்நிலையில் அவர்கள் இந்த பாடலை தினமும் பாடி வர நன்மைகள் பல மடங்கு பெருகும். இந்த பாடலை வீட்டு பூஜை அறையில் பாடுவதோடு மட்டுமல்லாமல் அம்மனின் ஆலயத்திற்கும் சென்று அம்மனின் சன்னிதானத்தின் முன்பாக அம்மனை பார்த்தவாறு இந்த பாடலை நாம் பாடும் பொழுது பலன் இன்னும் அதிகமாக இருக்கும். இந்த பாடலை பூஜை அறையில் தான் பாட வேண்டும் என்று இல்லை. நாம் வேலை செய்யும் பொழுது நம்முடைய மனதில் நாம் உச்சரித்து கொண்டே இருந்தால் என் நமக்கு வரக்கூடிய துன்பங்களும் வராமல் நின்றுவிடும். அபிராமி அந்தாதியின் பாடல் அதை என்னன்னு நம்ம பார்ப்போம். ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை, அண்டம் எல்லாம் பூத்தாளை, மாதுளம் பூ நிறத்தாளை, புவியடங்க காத்தாளை, ஐங்கனை பாசாங்குசம் கருப்பு வில்லும் சேர்த்தாளை, முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கு இல்லையே.
இன்னொரு தடவை பார்ப்போம். ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை ஐங்கனை பாசாங்குசமும் கருப்பு வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கு இல்லையே. இந்த பாடல் வரிகளோட விளக்கம் என்னதுன்னா, அன்னையவளை எங்கள் அபிராமி வல்லியை அகில உலகமும் அரும்பியவளை மாதுள செந்நிறத்தவளை பூமி முழுவதும் அடக்குபவளை அங்குச பாசம் கரும்பு வில்லும் திருக்கரத்தில் அணிந்தவளை வழிபட அடியோர்க்கொரு தீங்கில்லையே. அனுதினம் அவளை தொழுவோம், தொழுதே எழுவோம். மிகவும் இந்த எளிமையான நான்கு வரி பாடலை முழு மனதோடு யார் ஒருவர் அம்மனை நினைத்து தினமும் பாராயணம் செய்கிறாரோ அவருடைய வாழ்க்கையில் இது நாள் வரை இருந்து வந்த கஷ்டங்கள் நீங்குவதோடு இனிமேல் வரக்கூடிய கஷ்டங்களும் வராமல் தடுக்கப்படும். இந்த பாடலை முழு மனதோடு நான்கு வரி பாடல் தினமும் நீங்கள் பாராயணம் செய்தால் உங்களுக்குள் இருக்க பிரச்சனைகள் கண்டிப்பாக குறையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், thank you.